நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள சுகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக ஓசோன் லேயர் பாதுகாப்பு தினம் இன்னைக்கு. ஓசோன் படலத்தை பாதுகாக்கணும். இன்னைக்கு மட்டும் பாதுகாத்தா போதுமா? என்னைக்கும் பாதுகாக்கணும். வளிமண்டலத்தில் இருக்கும் ஒரு வாயு தான் ஓசோன். இந்த வாயு ஒரு பெரிய அரணா விளங்குது நமக்கு. ஓசோன் வாயு என்பது ஓ த்ரீ மூலக்கூறு கொண்டது. அதாவது நாம் சுவாசிக்கிற பிராணவாயு ஓ டூ, ஒன்று சேர்த்தது தான் ஓசோன் ஓ மூன்று ஓ த்ரீ. ஒரு மாதிரியான நீல நிறத்தில் அல்லது வண்ணமில்லாமல் இருக்கக்கூடிய வாயு, ட்ரை ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. வளிமண்டலத்தில் இருக்கும் புற ஊதா கதிர்கள் பூமியை நோக்கி வருவதை தடுத்து நிறுத்தும் பணியைத்தான் இந்த ஓசோன் செய்துக்கிட்டு இருக்கு. யூவி ரேஸ் புற ஊதா கதிர்கள் பூமியை நோக்கி வந்தால் பெரும் ஆபத்து. ஓசோன் லேயர் பத்து பதிமூன்று மைல் அளவுக்கு ஓர் அரணா பூமிக்கு மேலே இருந்து பாதுகாத்து வருது. யூவி ரேஸ் பூமியை நோக்கி வந்தா ஓர் உதாரணத்துக்கு புற்றுநோய் வருங்கிறாங்க. இது ஒன்று போதாதா? ஓசோன் லேயர் இருக்கும்போதே கேன்சரின் தாக்கம் இருக்கே, இல்லைன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சுகுமார் சார், மனிதனால் உருவாக்கப்பட்ட methyl bromide, methyl chloroform, carbon tetrachloride, halons, chlorofluorocarbon, hydrocarbofluorocarbon இவை தான் ஓசோன் லேயர் சேதமடைய முக்கிய காரணிகள்ங்கிறாங்க. கிராமத்தில் பெரியவங்க நல்ல செய்திகள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வாயை வைக்காதாம்பாங்க. அதாவது எதிர்மறையாக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. இப்படி மனிதன் எங்கெல்லாம் போய் வாயை வைக்கிறானோ அங்கெல்லாம் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது. பாருங்க, இவன் வச்ச வாயி ஓசோன் லேயரையும் விட்டு வைக்கல. எப்படியாவது வளிமண்டலத்தில் இருக்கும் ஓசோன் படலத்தை பாதுகாப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த வியன்னா மாநாட்டில் இருபத்தி எட்டு நாடுகள் கலந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. ஓசோனை பாதிக்கக்கூடிய எவ்வித செயல்களையும் எந்த நாடும் செய்யக்கூடாது, அதில் இறங்கக்கூடாது. அதை பாதுகாப்பதற்கு தேவையான பணிகளை எல்லா நாட்டினரும் செய்யணும். இப்பூ உலகு தழைக்க, நமது சந்ததியினருக்கு நல்வாழ்வு கொடுக்க ஓசோன் படலத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டுடாம பாதுகாக்கணுங்கிறாங்க. அது நமது கடமை. பூமியில் வாழும் செடி கொடிகள் யூவி ரேஸ் புற ஊதா கதிர்கள்னால பாதிக்கப்படுமா, சரியா வளராதான். ஏன், கடல்ல தண்ணீரில் வாழும் பாசிகள் பிளாங்டான்ஸ் கூட பாதிக்கப்பட்டு கடல்வாழ் உயிரினங்களுக்கு தொந்தரவு, உணவு கிடைக்காது. இதெல்லாம் நடைபெறாம இருக்கணும்னா ஓசோன் படலத்தில் ஓட்டை விழக்கூடாது. சுகுமார் சார், நமது பூமியை சுத்தி எப்படி ஓசோன் படலம் இருக்கோ அது போல வீனஸ் கோளை சுத்தியும் ஒரு சின்ன படலம், ஓசோன் படலம் இருக்காம். நாம ஓசோனை செயற்கையான முறையில் உற்பத்தி செய்ய முடியுங்கிறாங்க விஞ்ஞானிகள். ஆனால் எவ்வளவு உற்பத்தி பண்ண முடியும்? நமக்கு தேவையான பிராணவாயுவையே நம்மால் உற்பத்தி செய்து சுய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது ஓ த்ரீ நாம் தயாரிப்பது சாத்தியமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் முதல்ல ஓசோன் படலத்தில் ஓட்டை இருப்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சிரமம் பெரிய அளவில் இல்லைன்னு சூழலியலாளர்கள் சொன்னாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இருக்கும் இந்த சூழலை பாதுகாத்து பத்திரமா நம்ம சந்ததியினர்கிட்ட கொடுப்போம். கொடுக்க வேண்டியது நமது கடமை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.